ஆண்டவரும் தூரமா இருக்கிற மாதிரி தெரிகிறார். அடுத்த வார்த்தை 1:4 1:4.
ஆகையால் நியாயப்பிரமாணம் பலனற்றதாகி பலனற்ற
நான் படித்த வேதமே, நான் படித்த வேதம் கூட எனக்கு உதவி செய்யலை. என்னை கேட்டுக்கொண்டு அன்பு தேவ பிள்ளையே, you may be in that circumstances. நீ கூட இப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன்னை கலிகூற பண்ணுகிறவர், மகிழ்ச்சியாக்குகிறவர், எழுப்புகிறவர்கள். அதான் வசனம் படிச்சுங்க, எழுப்புகிறவர்கள். சத்தமா எழுப்புகிறவர்கள் சத்தமா சொல்லுங்க.
உண்டு.
ஒன்று தெரியுமா? இவர் எழுந்தா கூட அவர் எழுந்துப்பார். தமிழ் புரியுதா? என்னன்னே தெரியாது, எனக்கும் அவருக்கு சம்பந்தமே இல்லை, ஆனால் எழுந்துப்பார். எனக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. நேற்று கூட எங்க நல்லா தான் பேசினார். எங்க அவங்க மனைவி போயிட்டாங்க, சண்டே கிளாஸா? நேற்று சம்மந்தம் நல்லா இருந்தார், சம்பந்தமே இல்லை. இதுதான் உலகம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், எல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நான் களி கூறுவேன். Thank you. சத்தமாக சொல்லுங்க. ஒரு வார்த்தை போட்டிருக்கிறேன், டிஸ்டர்பிங் எலமெண்ட்ஸ்னு போட்டிருக்கிறேன். என்னை நிலைக்குலைய வைக்க, என்னை அலசடிப்படுகிற வைக்க, என்னை குழப்புகிற சக்திகள். எல்லாம் கரங்க சொல்லுங்க. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டே.
துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. ஜீவ எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும்.
துணை வேண்டும் தகப்பனே உலகிலே,
என் என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள்.
போதும், நல்லா கவனிக்கணும். அப்படிப்பட்ட நேரங்களில் சொல்றாரு, சொல்லுங்க 18ஆம் வசனம், நான் கர்த்தருக்குள் கர்த்தருக்குள் இன்னொன்று சொல்றாரு, மகிழ்ச்சியா இருப்பேன்.
மகிழ்ச்சியாயிருப்பேன், மகிழ்ச்சியாயிருப்பேன்.
ஒரு சின்ன கேள்வி, இது சாத்தியம் என்று சொல்லுகிறவர் மட்டும் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லணும். ஜெபிக்கிறவர், துதிக்கிறவர், ஆராதிக்கிறவர், ஊழியம் செய்கிறவர். நான் சொன்ன பார்த்தீங்களா, அது போட்டிங்களா? டிஸ்டர்பிங் எலமெண்ட்ஸ், என்னை குழப்புகிற பல சக்திகள். கவனிங்க, கால் எழுந்த உடனே இரவு தூங்குற வரைக்கும் குழப்பம், குழப்பம், குழப்பம். நல்ல.